தமிழ் சினிமாவில் தற்போது ஆக்ஷன் படங்கள் அதிகம் வருவதால் சந்தானம் மீண்டும் காமெடியனாக நடிக்க வேண்டும் என நடிகர் சிலம்பரசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை ராயப்பேட்டை சத்தியம் திரையரங்கில் சந்தானம் நடித்துள்ள டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தின் முன் வெளியீட்டு நிகழ்ச்சியில் பேசிய சிலம்பரசன் இதனை தெரிவித்தார்.
நாங்க பண்ற படங்கள் எல்லாம் முக்காவாசி பாத்தீங்கன்னா ஆக்ஷனு, அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு அக்ரெசிவான படங்களா இருக்கு. ஸோ தமிழ் சினிமால ரொம்ப ஒரு ஜாலியா, சாஃப்டா, ஃபீல் குட்டான படங்களும் நிறைய வரணும். எதுக்கு சொல்றேன்னா, சந்தோஷமா ஹாப்பியான படங்களும் வந்து நிறைய வரணும். அது வந்து சந்தானம் மாதிரி ஒரு ஆளை வந்து நம்ம ரொம்ப நாளா மிஸ் பண்றோம். ஸோ அவர் வந்து படத்துல ஹீரோவா நடிக்கிறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஆர்யாவோட இருக்கட்டும், இல்ல நானா இருக்கட்டும், அவருக்கு பிடிச்ச டைரக்டர்ஸா இருக்கட்டும், அந்த மாதிரி ஏதாவது முக்கியமான படங்கள் அவர் வந்து சூஸ் பண்ணி நிறைய படம் வந்து தமிழ் ரசிகர்களுக்காக சந்தானம் நடிக்கணும்னு நான் இந்த மேடையில அவரை கேட்டுக்கிறேன்.
சேட்டை படத்தில் காமெடி சூப்பர் ஸ்டார் சந்தானம் என்று ஆர்யா டைட்டில் கார்டு போட்டதை லிங்கா படத்தில் நடித்தபோது ரஜினி தன்னிடம் கேட்டதாக சந்தானம் தெரிவித்தார்.
அதுக்கப்புறமா அந்த காமெடி சூப்பர் ஸ்டார்ன்றது அவன் விடவே இல்லை. சேட்டை படம் அப்போ காமெடி சூப்பர் ஸ்டார் டைட்டிலே எனக்கு போட்டுட்டான் படத்துல. நான் லிங்கால நடிக்கும்போது ரஜினி சார் கூப்பிட்டு கேட்கிறாரு, நீங்க காமெடி சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு. நான் ஒண்ணு இல்ல இல்ல சார், ஆர்யா தான் போட்டான்னு. நீங்க சொல்லாமல போட்டிருப்பான் அப்படின்னாரு. சார் சத்தியமா நான் சொல்ல சார்.
கவர்ச்சியாக நடிப்பதுதான் கஷ்டம் என்று நினைத்தேன், ஆனால் காமெடியனாக நடிப்பதுதான் கஷ்டம் என நடிகை கஸ்தூரி தெரிவித்தார்.
முன்னாடி நினைச்சிட்டு இருந்தேன் கவர்ச்சியா நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஐயோ, காமெடியா நடிக்கிறது மாதிரி ஒரு கஷ்டம் சினிமால கிடையவே கிடையாது. I know the difficulty went through, கண்ணால பார்த்தேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.